Hi viewers, welcome to Bright Your Life Academy. T N P S C Group ஃபோருக்கான revision test தான் பார்த்துட்ருக்கோம். இன்னைக்கு ரிவிஷன் டெஸ்ட் ஒன்பது, ஆறாம் வகுப்பு தமிழ் கிழவனும் கடலும் அந்த பகுதியிலேருந்து தான் இன்றைக்கி ரிவிஷன் டெஸ்ட் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வியூவர்ஸ் ஆன்சர் டைரெக்டாக சொல்லுங்கள், ஆப்ஷன் வேணான்னு சொன்னதுனால இந்த வீடியோவில் நம்ம கொஸ்டினும் அதோட டைரக்ட் ஆன்சர் மட்டும்தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்கு போகலாம். கிழவனும் கடலும் எந்த மொழியிலிருந்து தமிழாக்கம் செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த நூல் வந்து எந்த நூலிலிருந்து நம்மளுக்கு தமிழாக்கம் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலம். ஆ ஆங்கிலம் தான் சரியான விடை. ஆங்கில நூலிலிருந்து தான் இந்த கிழவனும் கடலுன்ற நூல் நம்மளுக்கு தமிழாக்கம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அடுத்தது அடுத்தது இரண்டாவது கேள்வி, கிழவனும் கடலும் எந்த நூலிலிருந்து தமிழாக்கம் செய்யப்பட்டுள்ளது? ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல எந்த மொழியிலிருந்து தமிழாக்கம் செய்யப்பட்டதுன்னு கொடுத்தாங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த நூலோட பெயர் கேட்குறாங்க. அந்த நூலோட பெயர் பார்த்தீங்கன்னா ஓல்டு மேன் அண்ட் சி. ஈ தான் கர சரியான விடை. அடுத்தது மூன்றாவது, கிழவனும் கடலும் என்பது டேஷ் நூல் கொடுத்துருக்காங்க. இது வந்து எந்த வகையான நூல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா புதினம். ஆ புதினம் தான் இதோட சரியான விடை. அடுத்தது நான்காவது, கிழவனும் கடலும் நூல் நோபல் பரிசு பெற்ற வருடம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது நோபல் பரிசு பெற்ற வருடம் எந்த வருடம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. ஈ தான் சரியான விடை. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, இந்நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கிழவனும் கடலும் நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆ ஹெர்னஸ்ட் ஹெமிங்வே தான் சரியான விடை. அடுத்தது ஆறாவது, இந்நூலின் கதைநாயகன் யாருன்னு கேட்டிருக்காங்க. கிழவனும் கடலும் நூல்ல கதாநாயகன் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா சாண்டியாகோ. இவர் வந்து ஒரு வயதான முதியவர், மீன் பிடிக்க போவாரு. அவரு தான் இந்த கதையோட நாயகன். அப்போ சாண்டியாகோ தான் சரியான விடை. ஏழாவது, வயதான முதியவருடன் கடலுக்குள் சென்ற சிறுவன் பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சாண்டியாகோ அவர் கூட சென்ற சிறுவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இ மனோலின் தான் சரியான விடை. அடுத்தது எட்டாவது கேள்வி, ஹெர்னஸ்ட் ஹெமிங்வே எந்த நாட்டை சார்ந்த எழுத்தாளர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவர் பார்த்தீங்கன்னா ஹெர்னஸ்ட் ஹெமிங்வே அமெரிக்கா நாட்டை சார்ந்த எழுத்தாளர். அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, வயதான முதிர்ந்த மீனவருக்கு கடந்த எத்தனை நாட்களாக மீன் கிடைக்கவில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி நான்கு நாட்களாக மீன் கிடைக்கவில்லை. இதுதான் சரியான விடை. ஆதா சரியான விடை. அடுத்தது பத்தாவது கேள்வி, மனோலின் மீன் பிடிக்க கற்றுக்கொள்வதற்காக எத்தனை நாட்களாக சாண்டியாகோவுடன் இருந்தான்? இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா நாற்பது நாளாக மனோலின் மீன் பிடிக்கிறதுக்காக சாண்டியாகோவோட இருந்தான்.
இன்னைக்கு நம்ம ரிவிஷன் டெஸ்ட் ஒன்பது பார்த்தோம். நாளைக்கு ரிவிஷன் டெஸ்ட் பத்து பார்க்கலாம். நன்றி.